இன்னைக்கு தான் ரிலீஸ் டேட்டு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகல. படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது ரஞ்சித்.
நம்ம இந்த ப. ரஞ்சித்தா,
இல்லை இல்லை, பழைய ரஞ்சித்
அந்த 2 கோடி ரசிகர் வச்சிருக்கிற அந்த ரஞ்சித்.
அவரே தான். ஒன்றும் செய்யல, ஜீன்ஸ் பேண்ட்டையும் கூலிங் கிளாஸையும் போட்டுட்டு நாடக காதல் பண்ணிடுறாங்களாமா.
இது வந்து அந்த வன்னிய பெண்களுக்கு தெரியுமா?
வன்னிய பெண்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு எந்த தியேட்டர்லுமே புக்கிங்கே இல்லை.
அவர் படத்துக்கா வந்து அவர் படத்தை வந்து வெளியிடாம விடுறதுக்கு சதி பண்றாங்களாம், International சதி பண்றாங்களாம்.
ஆமாம், வன்னிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள இந்த ஒரு படத்து மூலியமா அப்படியே விழிப்புணர்வை ஏற்படுத்தி தலித் ஆண்கள் கிட்ட இருந்து இவர் காப்பாற்றக்கூடிய ஒரு ஒரு நற்காரியத்தை அவர் பண்ணியிருக்காரு.
காப்பாத்துறாரு. எல்லாரும் ஜீன்ஸ் பேண்ட் தான் போட்டிருக்காங்க, எல்லாரும் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு தான் நார்மலாக தெருவில் நடக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட்டுக்காகவே ஒரு பொண்ணு உளுந்துருவான்னா ஈஸியாக இருக்குமே. ஐயா, இந்த ராமதாஸ் ஐயாவும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இந்த தலித்து ஜீன்ஸ் பேண்ட்டு கண்ணாடி இந்த கதையெல்லாம் சொன்னார்.
ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இது எல்லா ஜாதிக்கும் பொதுவானதான் அப்படின்னு சொல்லி வந்து ஆதரிங்க அப்படின்னு ஏதோ
எல்லா ஜாதிக்கும் பொதுவானதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒதுக்குறது.
அது.
Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் டேட்டு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகல. படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது ரஞ்சித்.
நம்ம இந்த ப. ரஞ்சித்தா,
இல்லை இல்லை, பழைய ரஞ்சித். பாண்டவர் பூமி படம் பார்த்துருக்கீங்களா? அதில் ஆணவ கொலையெல்லாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வருவார், அவர் தான்.
அந்த 2 கோடி ரசிகர் வச்சிருக்கிற அந்த ரஞ்சித்.
அவரே தான். அவர் தான் வந்து இன்னைக்கு வன்னிய பெண்களை நான் காப்பாற்றியே தீருவேன். யார்கிட்ட இருந்து? தலித் ஆண்கள் கிட்ட இருந்து நான் வன்னிய பெண்களை காப்பாற்றியே தீருவேன்.
அப்படி என்ன இந்த தலித் இளைஞர்கள் செஞ்சாங்களாம்?
ஒன்றும் செய்யல, ஜீன்ஸ் பேண்ட்டையும் கூலிங் கிளாஸையும் போட்டுட்டு நாடக காதல் பண்ணிடுறாங்களாமா.
இது வந்து அந்த வன்னிய பெண்களுக்கு தெரியுமா?
வன்னிய பெண்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு எந்த தியேட்டர்லுமே புக்கிங்கே இல்லை.
அவர் படத்துக்கா?
ஆமாம், அந்த படம் தான் இன்னைக்கு ரிலீஸ் டேட்டு. ஆனால் இன்னைக்கு ரிலீஸ் ஆகவே இல்லை. ஏன்னா தியேட்டரில் புக்கிங்கே கிடையாது.
ஆனா அவர் வேற கதைல்ல சொல்றாரு.
என்ன கதை?
வந்து அவர் படத்தை வந்து வெளியிடாம விடுறதுக்கு சதி பண்றாங்களாம், International சதி பண்றாங்களாம். அந்த International சதி பண்றதுனால அந்த சதியை உடைக்கிறதுக்காக அவருக்கு ஆதரவு வேணும் அப்படின்லாம் இல்லை சொல்றாரு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா வன்னிய பெண்களை இவர் காப்பாத்துறாருல. இப்போ கிருஷ்ண பரமாத்மா வந்து ஒரு கதை இருக்கு இல்லையா, கிருஷ்ண பரமாத்மா வந்து நிறைய ஏழை மக்கள் எல்லாருக்கும் மழை பயங்கரமாக பெய்யும் போது மழையே கொண்டு வந்து சுண்டு விரலால் தூக்கி நிறுத்தி அந்த மக்கள் எல்லாத்தையுமே வந்து கிருஷ்ண பரமாத்மா காப்பாத்தினாருன்னு ஒரு கதை இருக்கு.
ம் ஆமாம்,
அந்த மாதிரி வன்னிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள இந்த ஒரு படத்து மூலியமா அப்படியே விழிப்புணர்வை ஏற்படுத்தி தலித் ஆண்கள் கிட்ட இருந்து இவர் காப்பாற்றக்கூடிய ஒரு ஒரு நற்காரியத்தை அவர் பண்ணியிருக்காரு.
காப்பாத்துறாரு. ஆனா வந்து அப்படி என்ன தலித்து ஆண்கள் வந்து இந்த வன்னிய பெண்களை செய்யறாங்க?
அதுதான் முதல்ல சொன்னேன்ல, ஜீன்ஸ் பேண்ட்டையும் கூலிங் கிளாஸையும் போட்டுக்கிட்டு நாடக காதல் பண்ணிடுறாங்க.
நீங்க முதல்ல சொல்லும்போது எனக்கு அது விளங்கல, ஏன் இப்படி ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு வந்து மயங்குவாங்கன்னு.
ம்.
அதனால தான் நான் எனக்கு காதில் ஏறல. இப்படி ஒரு வழி இருந்துச்சுன்னா நம்ம 2K kids வந்து ஈஸியாக லவ் பண்ணுறதுக்குன்னு பண்ணுவாங்களே.
ஆமா. 2K kids love பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இன்ஸ்டா, ட்விட்டரு, சர்ப்ரைஸ்ன்ட்டு என்னென்னமோ ட்ரை பண்றாங்க. ஆனாலுமே அவங்க லவ் வந்து சக்சஸ் ஆக மாட்டேங்குது. அப்படியே சக்சஸ் ஆனாலும் ஒரு 2 மாசத்துல பிரேக்கப் ஆயிடுது. இந்த விஷயம் கேட்டா அவங்க ரொம்ப குஷியாகி ஜீன்ஸ் பேண்ட் தான் என்கிட்ட நிறையா இருக்கே, கூலிங் கிளாஸ் தான் என்கிட்ட நிறைய விதவிதமா இருக்கேன்னு போட்டுருவாங்க.
எல்லாரும் ஜீன்ஸ் பேண்ட் தான் போட்டிருக்காங்க, எல்லாரும் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு தான் நார்மலாக தெருவில் நடக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட்டுக்காகவே ஒரு பொண்ணு உளுந்துருவான்னா ஈஸியாக இருக்குமே.
ஆமா, கண்டிப்பா. ஆனா அப்படி கிடையாது. எந்த பெண்களும் ஜீன்ஸ் பேண்ட்டுக்காகவோ இல்ல கூலிங் கிளாஸ்க்காகவோலாம் விழ மாட்டாங்க. இப்படி இவங்க
ஆனால் அண்ணன் வந்து வேற மாதிரி சொல்கிறாரு. அண்ணன் வந்து 15 வருஷமாக இதை ரிசர்ச் பண்ணாராமே.
ஆமா. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு 15 வருஷமா வந்து படமே நடிக்கல.
ஆப்பிரிக்கா காட்டில் போய் ரிசர்ச் பண்ணாரா?
இல்ல. தமிழ்நாடு முழுக்க போய் எல்லா கிராமங்கள்லயும் எல்லா தாய்மார்கள்கிட்டயும், எல்லா பெற்றோர்கள்கிட்டயும் கேட்டிருக்காராம். அவங்க வந்து இந்த நாடக காதலால நாங்க ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்காங்களாம்.
பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இப்போ சிஎம்க்கு பெட்டிஷன் போடுற மாதிரி
ஆமா. போடுற மாரி. ஏன்னா இவரு தானே வந்து நாட்டுல இருக்கிற இந்த வன்னியர்களுக்கெல்லாம் இவர் தானே காவல் தெய்வம்.
ஒரு சிஎம், அவங்க வந்து இந்த டிஃபாக்டோ சிஎம்
ஆமா. அதனால அவங்க கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்களாம். சொல்லியிருக்கிறதாக இவர் சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு இவர்கிட்ட நிறைய இது பண்ணதுனால இவருக்கு நிறைய டேட்டாஸ்லாம் வந்துருச்சு. அந்த டேட்டாஸ் அடிப்படையில தான் வந்து இவர் வந்து படம் எடுத்திருக்காராம்.
எடுத்திருக்காரு.
ஆனா டேட்டா எங்க கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொல்லி இவர் சில சேனல்ஸ்க்குலாம் பேட்டி கொடுத்துருக்காங்க.
ரகசியமா அந்த டேட்டாவை ரகசியமா சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காராம்.
கேளுங்க, சில சேனல்ஸ்க்குலாம் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அவங்களும் கேட்டிருக்காங்க, சார் டேட்டா இருந்தால் கொடுங்க அப்படின்னா, நான் தான் டேட்டா அப்படிங்கிறாரு அவரே.
அவரே மூளைகள் எல்லாம் இருக்கு.
ஆமாம், அவரு நான் தான் டேட்டா அப்படின்னுட்டாரு. இந்த மாதிரி அவர் டேட்டா எடுத்து ரொம்ப ரிசர்ச்லாம் பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. இதை வந்து படத்தை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமான
இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மக்களை காப்பாற்றணும்னு நினைச்ச அவருக்கு இப்படி ஒரு கஷ்டமா நம்மளால தாங்க முடியல.
ம். ஆம். ஆமா. அவருக்கு யாராலுமே தாங்க முடியாது. ஏன்னா அவர் நினைக்கிற மாதிரி வன்னிய பெண்கள்லாம் இன்னும் 16வது நூற்றாண்டுலேயெல்லாம் கிடையாது. அவங்க ஆல்ரெடி படிச்சுட்டாங்க, மேலே வந்துட்டாங்க, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ்ன்னு நிறைய பேர் ஆயிட்டாங்க. வன்னிய பெண்கள் மட்டும் இல்லை, வன்னிய ஆண்களும் படித்து சிக்காகோ, அமெரிக்கா, ஆஸ்திரேலியாலன்ட்டு இருக்காங்க. வன்னிய ஆண்கள் வன்னிய பெண்களை தான் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்களான்னா அதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க படிப்புக்கு அவங்கவுங்க ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாருமே ஜாதி மறுப்பு திருமணங்கிறது இயல்பாக நடக்குது. பெற்றோர்களும் இவர் சொல்கிற மாதிரி பெற்றோர்களும்
இவருக்கு இந்த வன்னிய பெண்கள் இருக்காங்கல்ல, நீங்க வந்து ஜாதி மறுப்பு திருமணத்தை சொல்றீங்க, இந்த வன்னிய பெண்கள் வந்து எப்படி வன்னியர் ஜாதிக்குள்ள கல்யாணம் முடிக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்க எப்படி மாப்பிள்ளை தேடுறாங்க?
ம். ஆமாம்.
இந்த ஜீன்ஸ் பேண்ட்டை பார்த்தா மாப்பிள்ளை தேடுறாங்க.
இல்லை, கிடையவே கிடையாது. வன்னிய மேட்ரிமோனிலேயே நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். நல்லா படித்த வன்னிய பெண்கள் எப்படி கேட்டிருப்பாங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு MBA படித்த பொண்ணாக இருந்தாங்கன்னா, எனக்கு வந்து ஒரு PhD படித்த மாப்பிள்ளை வேணும், அல்லது ஒரு வெளிநாட்டில் ஐடி செக்டரில் பெரிய லெவலில் இருக்கிற மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு தான் அவங்க போடுறாங்க. மாதத்துக்கு ஒரு 1,50,000ன்னு இருக்கணும்லாம் சொல்கிறாங்க. இப்படி தான் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஏதாவது ஒன்று இல்லைன்னா கூட வன்னிய ஆண்களே அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க. சரி, இவ்வளோ
இப்போ இந்த டேட்டா பார்த்தார்ல, 15 வருஷமா ரிசர்ச் பண்ணார்ல, இந்த கையில் அந்த மொபைல் ஃபோனுன்னு எல்லாரும் ஒன்று வச்சிருக்காங்கல்ல, லேசாக அப்படி ஒரு பாரத் மேட்ரிமோனியில் வன்னியர் மேட்ரிமோனியில் அப்படி ரிஜிஸ்டர் பண்ணி லேசாக பார்த்தா இந்த வன்னியர் பெண்களோட எக்ஸ்பெக்டேஷன்லாம் தெரிஞ்சிருமே.
ஆமாம். ம்.
இது அண்ணன் ரஞ்சித்து பார்த்தாரா?
அது பார்க்காம எப்படி இருப்பார்?
ம்
பார்த்தும் தான் இந்த மாதிரி படம் எடுக்கிறாரு. ஏன் எடுக்கிறாரு அப்படின்னா, ஆல்ரெடி அவர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு சினிமாவில்.
ம்
அவருக்கு பட சான்ஸ்லாம் வந்து கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்படியே கிடைச்சாலும் அண்ணன் கேரக்டரில் ஏதோ ஒரு சைடு கேரக்டர் தான் கிடைக்கும். அது என்னத்தை நடிச்சுக்கிட்டுன்ற சீரியல் பக்கம் வந்தார். சீரியல் பக்கமும் ஒன்றும் செல்ஃப் எடுக்கல. சரி, இதெல்லாம் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம ஒரு லோ பட்ஜெட் சினிமாவாக ஒன்று எடுத்து இந்த மாதிரி பரபரப்பாக ஒரு
கதையில வந்து பட்ஜெட்ல லோவா இருந்தா பரவாயில்ல, இது கதையில எல்லாத்துலேயும் லோவா இருந்தா எப்படிங்க?
ஆமா. இவ்ளோ பேசுறாருல, வன்னிய பெண்கள நம்ம காப்பாத்தணும்னு சொல்லி தானே இப்படி லோ பட்ஜெட்ல, லோ கதையிலயுமே அதுலயும் ஒரு மட்டமான கதைய எடுத்திருக்காரு.
ம் ம்
அண்ணனோட லைஃப் கொஞ்சம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அண்ணன் மட்டும் ஒரு பிராமின். அது மலையாள பிராமின்.
ஆனா இவர் வேற இல்ல சொல்றாரு, வயிற்றுல விவசாயம் பண்ணணும்னு, வன்னிய பெண்களுடைய வயிற்றுல நம்ம தான் வன்னிய ஆண்கள் தான் விவசாயம் பண்ணணும்னு சொல்றாரு.
ம்.
ஆனா நீங்க சொல்ற கதையை பார்த்தோன்னா இவர் வேற இடத்துல விவசாயம் பண்ணியிருக்காரு.
ஆமா. அதாவது மலையாள பிராமினான நம்ம பிரியா ராமனை இவர் ஃபர்ஸ்ட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிச்சது.
ம் அப்ப ஜீன்ஸ் பேண்ட் போட்டு போனாரா?
அப்ப வந்து கூட படம் நடிச்சாரு. அதனால லவ் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
கூட நடிச்சு.
கூட நடிச்சதுனால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
ஜீன்ஸ் பேண்ட் இல்லைல்ல
ஜீன்ஸ் பேண்ட் அந்த படத்துல ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு தான் இருந்தாரு.
இவரு.
ஆமா, போட்டு தான் இருந்தாரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
அப்ப இவரு செஞ்சதை தான் சொல்றாரு, எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமா, இவரு செஞ்சது தான் அவரு சொல்றாரு. எக்ஸ்பீரியன்ஸ் தான். கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் இருந்திருப்பாங்க போல தெரியுது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ, ராகசுதான்னு சொல்லி இன்னொரு ஒரு பிராமின், அவங்க சீரியல் நடிகர் தான். அவங்க பிராமின்னு.
ம் இப்பவும் ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருந்தாரா?
அவங்க கூட அது எனக்கு தெரியாதுங்க. அவர் என்ன பாட்டு போட்டுட்டு இருக்காருன்னு பார்க்கறதாங்க நம்ம வேலை.
ஆனா அவரு பாத்துறாருல
அவர் ஆமா, அவர் பார்க்குறாரு. இப்போ ராகசுதா வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு.
பண்ணிட்டார்.
ரெண்டாவது அவங்கள டைவர்ஸ் பண்ணிட்டு ராகசுதாவை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ராகசுதாவை திருமணம் பண்ணி அதே வருஷத்துல ராகசுதாவையும் டைவர்ஸ் பண்ணிட்டு திரும்பியும் பிரியாராமன் கூடயே வந்து இப்போதான் சமீபத்துல தான் அந்த டிவி நிகழ்ச்சிகள்ல அதுல இதுல வரப்போய் சேர்ந்துக்கிட்டாரு.
ம் சேர்ந்துட்டார், போய் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அங்க போய் இவர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்
ஆனா வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, படத்தோட டைலாக் நீங்க சொன்ன மாதிரி, நிலத்துல விவசாயம் பண்றவங்கலாம் விவசாயம் கிடையாது, வயிற்றுல விவசாயம் பண்ணணும், அதுவும் வன்னிய பெண்களோட வயிற்றுல விவசாயம் பண்ணணும்.
வன்னிய ஜாதி ஆண்கள், வன்னிய ஜாதி ஆண்கள் வன்னிய ஜாதி பெண்களுடைய வயிற்றுல விவசாயம் பண்ணணும். கரெக்டாக சொல்றேன்னா?
இல்ல இல்ல, தலித் ஆண்கள் வன்னிய பெண்களோட வயிற்றுல விவசாயம் பண்றாங்க. அதாவது அது தலித் வந்து பேசுற மாதிரி ஒரு வசனம் வச்சிருக்காரு.
அதை தடுக்கணும். ஆ ம்
அப்படின்னா என்ன சொல்றாரு? அப்ப விவசாயிகள் எல்லாரையுமே ஒரு மட்டமா சொல்றாரா, இல்ல விவசாயிகளா இருக்கவங்க எல்லாருமே தலித்துன்னு சொல்றாரா, இல்ல எப்படி இல்லை வன்னிய பெண்களுக்கு இதுதான் வேலையா?
ம்
போயிட்டு தலித் ஆண்களை லவ் பண்ணுறது தான் வன்னிய பெண்களுக்கு வேலையா? வேறு வேலை கிடையாதா வன்னிய பெண்களுக்கு? இல்லை ஊரில் வன்னிய பெண்கள் தவிர்த்து வேறு பெண்களே கிடையாதா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நமக்கு வருது. அந்த மாதிரி ஒரு மட்டமான மோசமான ஒரு டைலாக் வச்சுருக்காரு.
ம்.
வச்சுட்டு ஆனால் இவர் மட்டும் தன்னோட உயர்ந்த ஜாதியாக இருக்கக்கூடிய பிராமின் கம்யூனிட்டியில் லவ் பண்ணி கல்யாணம், ஒரு பொண்ணு இல்லை ரெண்டு பொண்ணு.
ம். அப்ப இவர் வந்து வன்னிய ஜாதி பெண்களை வன்னிய ஜாதி ஆண்கள் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அண்ணனுக்கு வந்து இப்ப அண்ணன் அரை வன்னியன் தானே, முழு வன்னியன் கிடையாதுல்ல. ஏன்னா வந்து வேற பிராமின் வந்து கல்யாணம் முடிச்சிட்டார் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
குழந்தைலாம் இருக்கான்னு எனக்கு தெரியல, அதை பார்க்குற வேலையும் நம்ம வேலை கிடையாதுங்க.
நமக்கும் தெரியல.
இப்போ அப்போ வந்து அவருக்கு குழந்தை பிறந்திருந்தா, அந்த குழந்தை ஒரு பெண்ணாக இருந்தா இவங்க வன்னிய ஜாதியில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு கொடுப்பாங்களா உங்க பையனுக்கு?
வன்னிய ஜாதியில் இருக்க பையனுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னா அவங்க மனைவியை கேட்டுட்டு தான் அவர் கொடுப்பாரு.
ம். ம்.
அப்படியே கொடுத்தாலும் ஒரு ஏழை வன்னிய மகனுக்கு கொடுப்பாரான்னா கொடுக்க மாட்டார்.
அப்போ வந்து இவர் பெண்ணை வந்து இன்னொரு ஏழை வன்னிய ஜாதி ஆண் வந்து இவருடைய பெண்ணுடைய வயிற்றுல விவசாயம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ம்.
பண்ண வன்னியர்னு இல்லை, ஆமாம் வன்னியர் பண்ணவே முடியாது.
ம். ம்.
ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு கூட இருக்கலாம். மேபி ஒருவேளை ஒரு தலித் ப்ரொடியூசரோ இல்லை ஒரு தலித் டேரக்டரோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவர் சப்போஸ் அவரோட பையனை யாராவது விரும்பிட்டாங்கன்னா இவர் என்ன கொடுக்காம இருக்க போகிறாரு?
ம். ம்.
It's common இல்லையா?
அப்போ
சினிமாவில் ஜாதிகள் இல்லாமல் தானே எல்லாரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து தன்னோட இது வந்து ரொம்ப வெளிப்படையாக பச்சையாக தெரியுது, தன்னோட விளம்பரத்துக்காகவும் இன்னைக்கு தனக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுதுங்கிறதுக்காகவும் தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு.
ஆனாலும் அந்த படத்தை வந்து வன்னிய பெண்களும் வன்னிய ஆண்களுமே பார்க்கலையாம், தேட்டர் வந்து காலியாக இருக்காம்.
ஆமாம், எப்படி பார்ப்பாங்க? நான் முன்னாடி சொன்ன மாதிரியே வன்னிய ஆண்களும் வன்னிய பெண்களும் என்ன 16வது நூற்றாண்டுலையா இருக்காங்க? எல்லா சமுதாயமும் எப்படி படித்து முன்னுக்கு வருதோ அதே மாதிரி அவங்களும் படித்து முன்னுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அவங்க நிலாக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க, சந்திரமண்டலத்துக்குலாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க, அமெரிக்கா எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி வன்னிய ஆண்களும் வன்னிய பெண்களும் தங்களுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய, அதாவது ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை படிப்புலையோ ஈக்குவலாக இருக்கக்கூடிய மற்ற ஜாதியினரை திருமணம் பண்ணிக்கிறது இது வந்து இயல்பு தான்.
முடிக்கிறான், இயல்பு தானே கூட
பெற்றோர்களும் ஏற்றுக்கிறாங்க. இவங்க சொல்கிற மாதிரி பெற்றோர்கள் யாரும் கண்ணீர்லாம் வடிக்கிறது இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபார்வர்டாக எல்லா கம்யூனிட்டி பெற்றோர்களும் நம்ம பொண்ணு நம்ம பையன் ஆசைப்படுற மாதிரி தனக்கு கீழ் ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, தனக்கு மேல் ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒத்துக்கிட்டு திருமணம் பண்ணுறதுல ரொம்ப இயல்பாக இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, வந்துக்கிட்டே தான் இருக்குது.
அந்த மாற்றம் வருது.
ஆங்காங்கே ஒன்று ஒரு ஒரு சிறு சிறு கொலைகள், சிறு சிறு ஆணவ கொலைகள்லாம் நடக்க தான் செய்யுது. அது ரொம்ப பிற்போக்காக இருக்கிற மாவட்டத்துலேயும் அல்லது படிப்பறிவு இல்லாத இடத்துல மட்டும்தான் நடக்குதே தவிர்த்து படித்து முன்னாடியே இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட இப்போ 25 வயதில் இருக்கவங்க எல்லாருமே
அது என்ன சொல்ல வரீங்கன்னா, நீங்கள் எதிர்ப்பு இருந்தாலும் ஜாதி மாறி திருமணம் முடிக்கிறதுக்கு எதிர்ப்பு இருந்தாலும் ஜாதி மாறி திருமணம் முடிக்கிறதுக்கு ஆக்செப்டன்ஸும் இருக்கு.
ம் இருக்கு, நிச்சயமா இருக்கு. நான் 25 வயது ஆணா இருக்க பெண்ணா இருக்கக்கூடியவங்க இப்போ பெரும்பாலும் ரெண்டாம் தலைமுறை பட்டதாரியாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க அம்மா அப்பா ஒரு படிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த அக்செப்டன்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாகவே நடக்குது. ஆனால் இதெல்லாம் நடந்துடக்கூடாது, இப்படியெல்லாம் மாற்றங்கள் வந்துடக்கூடாதுன்னா இந்த புல்லுருவிகள் எல்லாம், அதாவது ரஞ்சித்து, மோகன்ஜி போன்ற வகையறாக்கள் எல்லாம் ஜாதியை வந்து தூண்டி விட்டுட்டு அதில் குளிர் காயிறது.
ம். ம்.
ஆனால் இவங்க வேற ஜாதியில் கல்யாணம் முடிச்சுப்பாங்க.
மோகன்ஜியும் வேற ஜாதியில தான் முடிச்சிருக்காரா?
அது எனக்கு தெரியலிங்க. ஆனால் ரஞ்சித் வேற ஜாதியில தான் முடிச்சிருக்காரு.
ம். முடிச்சிருக்காரு. அப்போ வேற ஜாதியில நம்ம வந்து முடிச்சிட்டு சொந்த ஜாதி பெண்களை வந்து இப்படி இழிவாக சொல்றார். இவர் வந்து தலித் ஆண்களை இழிவாக சொல்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு இவர் உண்மையிலே இழிவாக சொல்லியிருக்கிறது யாருன்னா வன்னிய ஜாதி பெண்களை தான்.
வன்னி பெண்கள், வன்னிய ஜாதி பெண்களை மட்டும் இல்லை, இதில் மறைமுகமாக வன்னிய ஜாதி ஆண்களையும் சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா வன்னிய ஜாதி ஆண்களை என்னமோ ஜீன்ஸ் பேண்ட்டு போடாத மாதிரியும், என்னமோ அவங்க படிக்காத மாதிரியும், கவுண்டம்பாளையத்துலேயே அவங்க குப்பை கொட்டுற மாதிரியும் எல்லாம் இருக்குது அவர் சொல்கிறது.
ம். ம். வன்னிய ஜாதி ஆண் கவுண்டம்பாளையத்தில் வந்து பிறந்திருப்பான். ஆனால் அவன் அங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. அங்கே பிறந்துட்டு கோயம்புத்தூரில் உள்ள பிஹெச்சி காலேஜ்லேயோ, மதுரையில் உள்ள ஒரு காலேஜ்லேயோ, அல்லது திருச்சியில் உள்ள என்ஐடிலேயோ, சென்னைக்கோ வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டொயோட்டா, ஜப்பானில் உள்ள ஒரு டொயோட்டாவில் போய் டிசைன் இன்ஜினியராக வேலை செய்ய விரும்புகிறான், அல்லது கலிஃபோர்னியாவில் போய் சிலிக்கான் வேலியில் போய் வேலை செய்ய விரும்புகிறான்.
ஆமாம், ஆமாம். ம். அது மட்டும் இல்லை, வேலை செய்கிறது மட்டும் இல்லை, நம்ம முன்னேறிட்டோம், நம்மளோட சமுதாயமும் முன்னேறணும்னு சொல்லி தங்களுக்கு சார்ந்த அரசியல் கட்சிகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து ரிசர்வேஷனை கொண்டு வர சொல்கிறதோ, அல்லது உள்ஒதுக்கீடை.
ம். அதுக்கு தான் இப்போ அந்த ராமதாஸ் ஐயா வந்து உள்ஒதுக்கீடு கேட்குறாரா?
ஆமாம், உள்ஒதுக்கீடு கேட்குறாரு.
ம்.
உள்ஒதுக்கீடை கொண்டு வாங்க, ஏன்னா நாங்கள் கொஞ்சம் அதிக பேர் இருக்கோம், அதனால் எங்களுக்கு கொடுங்க. அந்த மாதிரி அவங்க வளர்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
இந்த ராமதாஸ் ஐயாவும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இந்த தலித்து, ஜீன்ஸ் பேண்ட்டு, கண்ணாடி இந்த கதையெல்லாம் சொன்னார். அந்த கதையை கேட்கறதுக்கு அவங்க வன்னியர் ஜாதி மக்களே கேட்க மாட்டேன்ட்டாங்க. அப்படி
ஏன்னா அது செல்ஃப் எடுக்கலை. செல்ஃப் எடுக்காததுனால தான் அடுத்த கட்டமாக சரி நம்ம ஆட்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் ஜாதியை சொல்லிலாம் ஏமாற்ற முடியாது, அதனால் அவங்க படிக்கிறதுக்கு உகந்ததாக நம்ம ஏதாவது பண்ணுவோம் தான் இப்போ ரிசர்வேஷன்லாம் சொல்லி அதை கையில் எடுத்துக்கிட்டு உள்ஒதுக்கீடுலாம் கேட்குறாங்க.
கேட்குறாரு.
இது ஒரு நல்ல ஒரு மாற்றம், இதுதான் நடக்கணும்.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரி புல்லுருவிகள் இருக்காங்க இல்லையா, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு, பெண்களை படிக்க விடாமல் பண்ணுறதுக்கு, வன்னிய பெண்களை படிக்க விடாமல் பண்ணுறதுக்கு, வன்னிய ஆண்களை முற்போக்கு சிந்தனைக்கு வர விடாமல் பண்ணுறதுக்கு எல்லா வேலைகளையும் இவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்க தான் வீட்டில் வேற மாதிரி நடந்துப்பாங்க.
நடந்துப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான கதையை எடுத்துட்டு அந்த மோசமான கதையை ஆதரிக்கணும் அப்படின்னு வன்னிய ஜாதி பெண்கள்கிட்டையும் வன்னிய ஜாதி ஆண்கள்கிட்டையும் கேட்பாரு. அது மட்டும் இல்லாமல் இது எல்லா ஜாதிக்கும் பொதுவானதான் அப்படின்னு சொல்லி வந்து ஆதரிங்க அப்படின்னு ஏதோ
எல்லா ஜாதிக்கும் பொதுவானதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒதுக்குறது.
அதுல ஓசிக்கான்னு சொன்னாரு.
ஆமாம், ஓசிக்கான்னா அது எல்லாருக்குமே தெரியும் அவர் யாரை சொல்கிறாரு அப்படின்னு.
ஓசிக்கான்னா
டார்கெட் பண்ணி விசிகாவை தான் சொல்கிறாரு. ஆனால் அவர் விளக்கம் கொடுக்குறதுன்னா ஓசியில் சாப்பிட்றவங்களாம்.
ஆனா இவர் அப்படி விளக்கம் கொடுத்துட்டாரு. ஓசிக்கான்னு ஓசி சாப்பாடு அப்படின்னு விசிகாவுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இவர் என்ன செய்யறாருன்னா, என்ன செய்யணும்னு நினைக்கிறாருன்னா, இந்த வன்னிய ஜாதி ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க போடுற ஓசி சோத்துல சாப்பிடணும்.
ம்,
இவர் ஓசி சோறு சாப்பிட்றதுக்காக அடுத்தவனை ஓசி சோறு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு மட்டமான கதை.
சரியா சொன்னீங்க. விசிகாலையுமே இப்போ வன்னியர் ரெப்ரசன்டேட்டிவாக எம்எல்ஏ பாலாஜி இருக்காரு. அந்த மாதிரி அந்த கட்சியிலுமே வந்து இப்போ பொதுத்தளத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் நிறையா கம்யூனிட்டிஸ்லேருந்து ஆட்கள் வந்திருக்காங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியிலே தலித் எழுமலை.
அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி பாமகலையும் நீங்கள் சொன்ன மாதிரி பாமகலையும் இருக்காங்க. ஸோ என்னதான் அவங்க வெளியில் வந்து ஜாதி அரசியல் பேசினாலும் அதெல்லாம் அதை தாண்டி அவங்களுக்குள்ளேயும் மாற்றங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே இருக்கவங்க அங்கே போகிறாங்க, அங்கே இருக்கவங்க எங்கே போகிறாங்க. அந்த மக்கள் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அதை குலைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அப்போ தானே இவங்க சம்பாதிக்க முடியும். அதனால் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, வன்னிய மக்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்ல வரோம். இந்த மாதிரியான புல்லுருவிகளை இனங்கண்டு அவங்களோட படத்தை புக்கிங் கூட ஆக விடாமல் பண்ணியிருக்கிறதுக்கு மிகப்பெரிய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஒரு ஷோ கூட ஆரம்பிக்கவே இல்லை. அதாவது நீங்கள் வடிவேல் சொல்லுவார் இல்லையா, இப்போ தாண்டா ஆரம்பிச்சிருக்கேன், ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நீங்கள் எண்டு கேட்டு போட்டால் எப்படிறான்னு. இப்படி எண்டு கேட்டு போட்ட அந்த வன்னியர் ஜாதி இளைஞர்களுக்கும் வன்னியர் ஜாதி பெண்களுக்கும் மிகப்பெரிய நன்றி.
நன்றி.
வணக்கம்.